அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். விவாகரத்து ஏன்? விவாகம் ரத்து செய்யப்படுவதற்கான ஜோதிட ரீதியான காரகங்கள், கிரக நிலைகள் என்ன, தசாபுத்திகள் என்ன? ஒரே வரியில பொருத்தம் சரியா போடல, அதனால தான் விவாகரத்து அப்படின்னு சொல்லிட முடியாது. அதாவது ஜாதகத்துல பொருத்தமே சரியா இருந்தா கூட சில தசாபுத்திகளையும் கவனிக்கணும். அந்த தசாபுத்தி நடைமுறைக்கு வரலன்னா பிரச்சனை இல்லை. நடைமுறைக்கு வரும்பொழுது அதையும் கவனிச்சு அந்த திருமண பொருத்தத்தை சேர்க்கணும். இப்போ காதல் திருமணம் செய்கிறாங்க, அவங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஆக விவாகம் ரத்து செய்யப்படுவதற்கான ஜோதிட ரீதியான கிரகங்கள், காரக தசாபுத்திகள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் தமிழ் மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnaduraiயை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக முதல்ல ஒரு லக்கணங்களை பார்ப்போம். லக்கணம் வந்து கடக லக்கணத்தை எடுத்துக்கோங்க. கடக லக்கணத்துக்கு வாழ்க்கை துணையுடைய இடம், கணவன் அல்லது மனைவி ஸ்தானம் எதுனா மகரம். அது யாருன்னா சனியோட வீடு. முதல்ல கவனமாக இருக்க வேண்டியது கடக லக்கணக்காரங்க தான். ஏன்னா கடக லக்கணம் அன்பு பாசம், சந்திரனுடைய அந்த சாஃப்டோட இருக்கு, சாஃப்ட் இருக்கும். அதுக்கு நேர் எதிர் ஏழாம் இடத்துல சனி வந்து அதோட அந்த இரும்பு இரும்பு புடி சனியோட, சனினாலே வந்து ஒரு என்ன சொல்றது கண்டிஷன். ஆக இந்த கடகலக்கணக்காரர்கள் வாழ்க்கை துணை எடுக்க தேர்ந்தெடுக்கும் பொழுது மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துல ஏழாம் இடமே வந்து எந்த கிரகம் இருந்தாலும் ஏழாம் இடமே சனியோட வீடு. அப்போ அந்த அதோடைய இறுக்கத்தை வந்து கடகம் தாங்க முடியாது. அப்போ இந்த கடகலக்கணக்காரர்கள் இந்த திருமண விஷயத்துல கவனமாக இருக்கணும். அதே போல தான் சிம்ம லக்கணக்காரர்களும். சிம்ம லக்கணத்துக்கும் ஏழாம் இடம் சனியோட வீடு தான், கும்பத்தில் தான் இருக்காரு. அப்போ எப்பவுமே சூரியனும் சனி பகை. அப்போ இந்த சிம்ம லக்கணக்காரர்களுக்கும் வாழ்க்கை துணை விஷயத்துல தேர்ந்தெடுப்பதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்ததாக துலா லக்கணம். துலா லக்கணத்துக்கு ஏழாம் இடம் எதுன்னா மேஷம். அந்த அப்போ துலா லக்கணக்காரர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய வாழ்க்கை துணையிடமிருந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கலாம். எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்கிட்டா கண்டிப்பாக பிரிவினை ஏற்படுத்த ஏற்படுத்தப்படும். ஏன்னா துலா லக்கணக்காரர்கள் வாழ்க்கை துணையிடம் எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்க கூடாது. அடுத்ததாக விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தான அதிபதி யாருன்னா சந்திரன். இந்த சந்திரன் ஏழாம் இடத்துல உச்சமடைந்து தசா புத்தி தசை நடத்தும் பொழுது, சந்திர தசை நடத்தும் பொழுது அந்த நேரத்திலே திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள், பிரிவினை, கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி விவாகரத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அடுத்ததாக இந்த உபயலக்கணம் என்று சொல்வார்கள். அதாவது நாலு மூலையும் உள்ள ராசிகள் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த நாலு லக்கணங்களுக்குமே ஏழாம் இடமே தான் பாதகஸ்தானம். ஆக இவங்களும் இந்த நாலு லக்கணக்காரங்களும் திருமண விஷயத்துல பொருத்தம் போடுற விஷயத்துல கவனமா தேர்ந்தெடுக்கணும். இல்லைன்னா வா ச நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல ஒருவருடைய ஜாதகத்திலே சுபர் தொடர்பு இல்லாத புதன் ஏழாம் இடத்துல இருந்து தசை நடத்தும் பொழுதும் கவனமாக இருக்கணும். ஏன்னா புதன் தான் வந்து சட்டப்படி விவாகரத்து, அதாவது கையெழுத்து டாக்குமெண்டோட விவாகரத்து வாங்கக்கூடிய அமைப்பு புதன் தான் கொடுக்கும். அப்போ லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல தனிச்சு இருந்த புதன் எந்த சுபருடைய தொடர்பும் இல்லாமல் லக்ன அசுபருடைய பாதசாரம் பெற்றிருந்தா கண்டிப்பாக திருமண சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்துது. அடுத்ததாக ஏழாம் இடத்துல தனித்து நின்ற செவ்வாய், இதே போல சுபர் தொடர்பு இல்லாமல் செவ்வாய் நட இருந்து திசை நடத்தும் பொழுதும் அவர்களுக்கும் இதே போல இந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. பொதுவாக சந்திரன் ராகு எந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ சரி, சந்திரனும் ராகும் சேர்ந்து இருக்கக்கூடாது. சந்திரனும் ராகும் பத்து டிகிரிக்குள்ள சேர்ந்துருந்தா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பிள்ளையோ பெண்ணோ அவங்க அம்மா பேச்சு அதிகம் கேட்பாங்க. ஏன் எப்படி சொல்றேன்னா, சந்திரன் ராகு சேரும் பொழுது அவங்க அம்மா தன்னுடைய தாய்மையை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. பேர பிள்ளைய எடுத்தாங்களும் தன்னுடைய தாய் அப்படிங்கிற இதை வந்து யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து எப்பவும் கேன்வாஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க தன்னுடைய பெண்ணுக்கோ பிள்ளைக்கோ. அப்போ இந்த சந்திரன் ராகு சேர்க்கை உடையவங்க கண்டிப்பாக திருமண விஷயத்துல கவனமாக இருக்கணும். ஒரு சினிமா படத்தில் கூட பார்த்தோம், அதாவது ஒரு ஔவையாரை வந்து அழைச்சிட்டு வருவார் ஒருத்தர் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்காக. அழைச்சிட்டு வந்த உடனே உட்காந்த சாப்பிட சொல்லும்போது அந்த அம்மா வந்து அந்த அம்மா முகத்தில் வந்து ஒரு இதே இருக்காது. உடனே தட்டை எடுத்து போடவும் தண்ணி எடுத்து வந்து சாப்பாடு போடுற ஸ்டைலே வித்தியாசமாக இருக்கும். இவர் உடனே பார்த்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவார். நான் சாப்பிட மாட்டேன், நீனும் சாப்பிடாத, இந்த மானங்கெட்ட சோறு திங்கிறதுக்கு நீ என்னோட வந்து பிச்சை எடு அப்படின்னு சொல்லுவ, என்னோட வந்து யாசகம் பெறு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அம்மா வந்து என்ன இவரோட இவரும் உடனே கிளம்பிடுவார். இந்த அம்மா வந்து உடனே வந்து ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு உடனே, பெண்கள்னா எப்படி இருக்கணும், நீ எப்படி பரிமாறுற, எப்படி இது பண்ணுற அப்படின்னு சொல்லி அவங்க திட்டுவாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய அம்மா இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க, இப்படி இருந்தால் தான் கணவனை வந்து அடிமையாக வச்சுக்கலாம், கணவனை வந்து சொல் பேச்சு கேட்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே அடிமையாக வச்சிருந்து அந்த அடிமை அவரும் அடிமையாகி நீனும் அடிமைக்கு அடிமையாக இருக்கிறத விட ராஜாவாக்கி நீனும் ராணியாக வா இருந்துக்கலாமே அப்படின்னு சொல்லி அவங்க அறிவுரை பண்ணிட்டு போவாங்க. அதே நிலைமை தான் சந்திரன் ராகு, அது பெண்ணுக்காக இருந்தாலும் சரி ஆணுக்காக இருந்தாலும் சரி, அவங்க அம்மா வந்து அவங்களுடைய இந்த தாய்மைங்கிற விஷயத்தை விட்டு கொடுக்காம இருப்பாங்க. அவங்க வந்து அதிக கேன்வாஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆக எந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ சரி, சந்திரன் ராகு சேர்க்கையுடைய ஜாதகத்திலும் திருமண பொருத்தத்தில் கவனமாக பொருத்தம் போடணும். அதே போல் ஒரு ஜாதகத்தில் சனி சனி வந்து ஏழாம் இடத்துல வக்கரம் பெற்று திசை நடத்துதல். ஏழாம் இடங்கிறது வாழ்க்கை துணையோட இடம். அதில் சனி தனிச்சிருந்து வக்கரமாயி திசை நடத்துறது, அல்லது ராகு சனி இந்த ரெண்டு ஏழுல சம்மந்தப்பட்டு திசை நடத்துறது. பொதுவாகவே ஒன்று ஏழு ரெண்டு எட்டு இதில் வந்து சனி ராகு கேது சம்மந்தப்பட்டு திசை நடத்தும் பொழுது கவனமாக இருக்கணும். திருமண பொருத்தமே இருந்தால் கூட அவர்கள் சுபர் தொடர்பு இல்லாமல் திருமண அந்த திசை நடத்தும் பொழுது கண்டிப்பாக பிரிவினையை ஏற்படுத்தி விடுகிறது. அதிலும் குறிப்பாக வலுவா செய்யக்கூடிய அமைப்புனா ரெண்டாம் இடத்துல இருந்து நடத்தக்கூடிய கேது திசை. இப்போ இந்த ஒரு ஒரு ஜாதகத்தில் ஒன்று ஏழு ரெண்டு எட்டில் சனி ராகு கேது சம்மந்தப்பட்டாலும் அவர்களுடைய திசா வரவே இல்லை அப்படின்னா அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அவரோட திசா வந்தால் தான் அதோட செயல்படுத்த போகுது. குறிப்பாக ரெண்டாம் இடத்துல இருந்து கேது ஒருத்தருக்கு திசை நடத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஏழு வருஷத்தில் பொதுவாகவே கேது வந்து திருமண வாழ்க்கைக்கோ குடும்ப வாழ்க்கைக்கோ ஒத்து வராத திசை. இரண்டு அதுவும் வாக்குதான குடும்பஸ்தானத்திலேருந்து திசை நடத்தும் பொழுது கண்டிப்பாக அந்த நேரத்தில் மனமுறிவு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இந்த கேது திசை வேலை செய்கிறது. ஆகவே இந்த ரெண்டு ஏழு ரெண்டு எட்டு ஒன்று ஏழு சம்பந்தப்பட்ட இந்த சனி ராகு கேது சம்பந்தப்பட்டவர்களும் கவனமாக இருக்கணும். அதே போல் காலச்சக்கரத்துக்கு ரெண்டு ஏழு, அதாவது ரிஷபம் துலாம் இந்த ரெண்டு ராசிகளையும் இந்த சனி ராகு கேது சம்மந்தப்பட்டு இருந்து அவர்களுடைய திசாபுத்தி நடக்கும் பொழுதும் கவனமாக இருக்கணும். அதுலையும் குறிப்பாக அந்த திருமணம் ஆகிற சமயம், திருமணம் ஆகி ஒரு பத்து வருஷத்துக்குள்ள வரக்கூடிய இந்த திசாபுத்தி வருதா இல்லையா அப்படிங்கிறத கவனித்து அதை அதுக்கு தகுந்தாற் போல திருமணத்தில் பொருத்தம் போடணும். போட்டும் போடும்பொழுது தான் அது சம்பந்தமான பிரச்சனைகள் தடைபடும். அதே போல் இந்த எந்த கிரகத்தால் நமக்கு த பிரச்சனை வருது, இப்போ உதாரணத்துக்கு ரெண்டில் கேது இருந்து திசை நடத்துது திருமண சமயத்தில், அல்லது திருமணம் நட முடிஞ்சு ஒரு வருஷத்துலேயே ரெண்டு ரெண்டு வருஷத்துலேயே கேது திசை வருது, ரெண்டாம் இடத்துல இருந்து சுபர் தொடர்பு இல்லாமல், அப்போ அந்த கேதுவோட அதிதேவதை விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் விளக்கு போட்டு வழிபாடு செய்கிறது. வருஷத்துக்கு ஒரு தடவை கீழே பெரும்பள்ளம் போய் ராகு காலம் அல்லது யமகண்டத்தில் போய் பால பாலாபிஷேகம் செய்யும் பொழுது இந்த கேதுவுடைய கெடுபலனை குறைக்கலாம். இப்படிலாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வழிபாடு பரிகாரம் செய்யும் பொழுது அதோடைய வேகம் அதோட அதை என்னன்னா பிரிவினை ஏற்பட்டாலும் நிரந்தரமாக சட்டப்பூர்வமாக பிரிவினை ஏற்படாமல் மீண்டும் சேரக்கூடிய நிலையை இந்த அம இந்த பரிகாரம் வழிபாடு அது எந்த கிரகத்து சம்பந்தப்பட்டு எந்த தேவதையை வழிபாடணும் அப்படி செய்யும் பொழுது மீண்டும் சேரக்கூடிய நிலையும் அது ஏற்படுத்தி விடுகிறோம். ஆகவே திருமணம் சம்பந்தமான விஷயங்களிலே இதை அனைத்துமே கவனத்தில் கொண்டு, அதே போல குரு செவ்வாய், இந்த குரு செவ்வாய் ரெண்டுமே ஏழாம் இடம் சம்பந்தப்பட்டு ஆட்சி உச்சமாகி ஒருவருக்கு ஒருவர் ஏழாம் பார்வையை பார்த்து, அது வந்து குருமங்கள யோகம்னு சொன்னா கூட ஏழாம் இடத்துல இருந்து குருவோ செவ்வாயோ ஏழாம் இடத்துல இருந்து ஏழுக்கு ஏழா பத்தாம் இடம், அங்கே குரு ஏழுல இருக்குன்னா பத்தாம் இடத்துல செவ்வாய் இருந்து ஏழுக்கு ஏழா ரெண்டும் ஆட்சி உச்சமாகி பார்த்துக்கிட்டு இருந்ததுன்னா அப்பவும் கவனமாக இருக்கணும். அந்த குரு திசையோ செவ்வாய் திசையோ நடைமுறைக்கு வரும்பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த நேரத்திலையும் விவாகரத்து மனமுறிவு ஏற்படுவதற்கான நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆக இது இது போல கிரக நிலைகள் இருந்து தசாபுத்தி நடத்தும் பொழுது அந்த தசாக்குரிய வழிபாடு பரிகாரங்களை செய்து வாழ்விலே வெற்றி பெற வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.